Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான் நான் சொல்ல போகிறேன். முகத்தில் இருக்க நம்மளோட போர்ஸ் இருக்குல்ல, ஓப்பன் போர்ஸு, ஆயில் ப்ரொடக்ஷன் அதனால் ஜாஸ்தி ஆகிட்டு தான் நம்மளோட போர்ஸ் ரொம்ப ஓப்பன் ஆகுது. அதனால் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் கண்ட்ரோல் ஆகும். அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, என்னென்ன ஃபேஸ் பேக் போடலாம் அப்படின்னு தான் நான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோ ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க ஃபுல்லாக பாருங்கள். ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் என்னோடய வீடியோஸில் நேச்சுரலாக எப்படி ஸ்கின்னையும் ஹேரையும் அழகாகவும் ஹெல்த்தியாகவும் வச்சுக்க முடியும் அப்படின்னு தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு, உங்களோட ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு ஏதாவது ஸ்கின் ப்ராப்ளம் இருக்குது, ரொம்ப பிக்மெண்டேஷன் இருக்குது, வெயில்னால ரொம்ப டல்லாக ஃபேஸ் அவங்க ஃபீல் பண்ணுறாங்கன்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். சில பேருக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப இப்போ தான் பவுட்ரு அடித்து உடனே ஆயில் வந்து வெளியில் வந்துருச்சு, இப்போ தான் மேக்கப் போட்டேன் உடனே ஆயில் வந்துருச்சு, ரொம்ப ஆயிலியாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. அவங்களுக்கான ஃபேஸ் பேக்கு தான். நீங்கள் என்ன ஃபேஸ் பேக் ப போட்டாலும் அது கூட முல்தானி மெட்டி வந்து உங்களோட போர்ஸை வந்து ரெடியூஸ் பண்ணும். போர்ஸை வந்து அன்க்ளாக் பண்ணிவிட்டு நம்மளோட போர்ஸ் எல்லாம் வந்து சின்ன சைஸில் சின்னதாகும், ஆயில் ப்ரொடக்ஷனும் கம்மியாகும். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஃபேஸ் பேக் தான். அதை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நான் எடுத்துருக்கிறது பீட்ரூட்டு. பீட்ரூட்டை ஒரு சும்மா ஸ்மால் பீசஸ், ஒரு டென் டு டுவெண்ட்டி பீசஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. அது கூட நான் வந்து aloe vera gel, fresh aloe vera gel வந்து நான் ஃப்ரோசன் பண்ணி வச்சுருக்கேன். ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பாருங்கள். அது ஒரு க்யூப் மட்டும் எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஆலோவேரா ஜெல்லுனா லாஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அது கூட நான் ஒரு ஆரஞ்சு எடுத்திருக்கேன். நீங்கள் லெமன் இருந்ததுன்னா லெமன் எடுத்துக்கோங்க, ஒரு டென் ட்ராப்ஸ் எடுத்துக்கோங்க. ஆரஞ்சோட ஒரு சொலைன்னு சொல்லுவாங்க, அது மட்டும் எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையும் நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் கிரேட்டட் இருந்ததுன்னா கிரேட் பண்ணி பீட்ரூட்டு கிரேட் பண்ணி அதோட ஜூஸ் எடுத்துக்கலாம். நான் இப்போ மிக்சியில் அரைச்சி தான் எடுத்துக்க போகிறேன். வாட்டர் எதுவும் ஆட் பண்ணாதீங்க. மிக்சியில் அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நான் என்னோடய ஃபேஸ் பேக்கு, ஹேர் பேக் எல்லாமே ஃபில்ட்ரு பண்ணி தான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா அந்த வேஸ்ட்டு, அந்த திப்பு திப்பியாக இருக்கிறதெல்லாம் வந்து நம்மளோட ஃபேஸில் நிற்காது, விழுந்துடும். அதனால வந்து நான் ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்க போகிறேன். பீட்ரூட்டு ஸ்கின்னை வந்து நல்லா ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும். எல்லா ஸ்கின் டைப் உள்ளவங்களும் நீங்கள் பீட்ரூட் யூஸ் பண்ணலாம். ஆயில் ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்குது, ஓப்பன் போர்ஸ் அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகும். நீங்கள் மினிமம் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து ஒரு ஸ்கின் கேர் வந்து ரொட்டீன் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களோட போர்ஸும் க்ளோஸ் ஆகும், ஆயில் ப்ரொடக்ஷனும் கம்மியாகும். உங்கள் ஸ்கின் ப்ராப்ளம் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரெடியூஸ் ஆகும். சிக்ஸ் மந்த்ஸ் நீங்கள் கண்டினியூஸாக ஒரு ஃபேஸ் பேக் வீக்லி ஒன்ஸ் ஒரு ஃபேஸ் ஃபேஸ் பேக் போட்டாலே நல்ல ஒரு உங்களுக்கு டிஃப்ரென்ஸை ஃபீல் பண்ண முடியும். எல்லாருமே ஸ்கின்னை வந்து அழகாக பார்த்துக்கணும், ஹேரை அழகாக பார்த்துக்கணும், ஒரு கன்சிஸ்டன்சி மெயின்டைன் பண்ணுங்கள். நான் எல்லா வீடியோஸ்லையுமே சொல்கிறது தான். ஒரு டூ த்ரீ டேஸ் பண்ணுவீங்க, அதுக்கு எல்லாமே அழுத்து போயிடும். ஐயோ இதை பண்ணணுமா, வேண்டாம், இன்றைக்கி வேண்டாம், நாளைக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறதுனால தான் நம்மளோட ஃபேஸும் அந்த டிஃப்ரெண்ட் வந்து நமக்கு ரிசல்ட்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. அதனால வந்து ஐயோ இதை இது கிடைக்கவே இல்லைன்னு எனக்கு நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க. கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ இந்த ஜூஸ் எடுத்தாச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் போதுமான அளவு. அது கூட நான் முல்தானி மெட்டி அதை எந்த அளவுக்கு நமக்கு ஃபேஸ் பேக்கு வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சி கிடைக்கிற அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பேக் போடுற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தேவைப்படும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முல்தானி மெட்டி ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க யூஸ் பண்ணாதீங்க. ஆயில் ஸ்கின் இருக்கிறவங்க யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது. ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க மேலே மேலே யூஸ் பண்ணினீங்கன்னா என்ன ஆகும்னா இன்னும் ஸ்கின்னு ட்ரை ஆகும். அதனால் ட்ரை ஸ்கின், ஏன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அந்த மாதிரி தான் சொல்கிறாங்க, ட்ரை ஸ்கின் உள்ளவங்க நீங்கள் முல்தானி மெட்டி யூஸ் பண்ணிங்கன்னா ஸ்கின் ஒரு இரிட்டேஷன் வரும், கண்டிப்பாக யூஸ் பண்ணாதீங்க. என்ன கேட்டால் நான் தான் சஜஸ்ட் பண்ணுவேன். ஆயிலி ஸ்கின் இருக்கிறவங்க ஷோராக யூஸ் பண்ணலாம். நார்மல் ஸ்கின் இருக்கிறவங்களும் யூஸ் பண்ணலாம். சென்சிட்டிவ் ஸ்கின் இருக்கிறவங்க முல்தானி மெட்டி அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் வேறு கேர்டு, பால் அந்த மாதிரி வச்சு மிக்ஸ் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. நம்ம இதை ஃபேஸில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் பால் இல்லை ரோஸ் வாட்டர் ஏதாவது வச்சு ஃபேஸை வைப் பண்ணி எடுத்துக்கோங்க. எதுவுமே இல்லைன்னா நார்மலாக ஃபேஸை வாஷ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுங்கள். இதை ஈவினிங் டைம் அப்ளை பண்ணிங்கன்னா நீங்கள் மார்னிங் எழுந்திரிச்சு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு எஃபெக்டிவாக இருக்கும். அண்ட் மார்னிங்கும் நீங்கள் ஒரு ஃபேஸ் பேக் ரெடி பண்ணிங்கன்னா ஈவினிங், நைட், மார்னிங் அந்த மாதிரி வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர், ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அப்படி வச்சு நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா நமக்கு டைமும் சேவ் ஆகும். ஒரு ஃபேஸ் பேக் ரெடி பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கோம், உடனே ஒரு ஃபேஸ் பேக் போடுறோம், ஒரு ஹாஃப் அன் ஹவர் விடுறோம், நம்ம வீட்டில் உள்ள ஒர்க் பார்க்குறோம், அதுக்கப்புறம் வாஷ் பண்ணுறோம். இது வந்து நம்ம ரெகுலர் ரொட்டீனாக ஆகிடும். நம்ம ப்ரஷ் பண்ணுற மாதிரி குளிக்கிற மாதிரி ஃபேஸ் பேக் போடுறதும் நம்மளோட ஸ்கின்னை ஹேர் பண்ணி கேர் பண்ணிக்கிறதும் இது ரெகுலர் ரொட்டீன் ஆகிடும். நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். இது வந்து சின்ன விஷயம்தான், ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக தெரியும். எனக்கும் அப்படி தான் இருந்தது. அப்போ நம்ம ரெகுலராக நம்மளோட ஸ்கின் அழகாக இருக்கணும் அழகாக இருக்கணும் நம்ம கான்ஃபிடென்ட் அதிகமாகணும் அப்படின்னு நினச்சோன்னா இது ரெகுலராக ஃபாலோ பண்ணோன்னா கண்டிப்பாக கண்டிப்பாக குட் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். நான் இப்போ அதை ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் விட போகிறேன். விட்டுட்டு ஃபேஸ் நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம ஒரு மசாஜ் கொடுத்துக்கலாம். கழுத்தில் எப்போதுமே எந்த ஃபேஸ் பேக் போட்டாலும் கழுத்தில் அப்ளை பண்ணுங்கள். பேலன்ஸ் இருந்தால் கை அந்த ஜாயிண்ட், எல்போ அந்த ஜாயிண்ட்டுலாம் அப்ளை பண்ணிங்கன்னா டிஸ்கலரேஷன் கொஞ்சம் கொஞ்சமாக ரெடியூஸ் ஆகி ஈவன் டோனாக ஆகும்.
இப்போ ட்ரை ஆகிடுச்சு. நம்ம வெட் பண்ணிக்கலாம். வெட் பண்ணிவிட்டு ஒரு மசாஜ் கொடுக்க போகிறோம். நீங்கள் நிறைய பேர் என்ன பண்ணுவீங்கன்னா ஃபேஸ் பேக் போடுவீங்க, அப்படியே ட்ரை ஆனதுக்கப்புறம் போய் வாஷ் பண்ணிடுவீங்க. யாரும் வந்து அதை வெட் பண்ணி ஒரு மசாஜ் ஒரு two three minutes minimum massage கொடுத்தா தான் பிளட் சர்க்குலேஷன் அதிகமாகும். நம்ம ஆட் பண்ணியிருக்க இன்க்ரீடியன்ட்ஸ் ஃபேஸ்க்குள்ளே போர்ஸ்குள்ளே போயிட்டு அது ஒர்க் ஆகும். அதனால் தேர்ட்டி மினிட்ஸ் வெயிட் பண்ணால் நம்ம ஒரு one to two three minutes வந்து நம்மளோட ஃபேஸை வந்து மசாஜ் கொடுங்க. மசாஜ் கொடுத்துட்டு இந்த மாதிரி வைப் பண்ணி பார்த்தா அவ்வளோ ஒரு டிஃப்ரெண்ட் வந்து ஃபஸ்ட் டைம் இந்த ஆயில் ப்ரொடக்ஷன் கம்மி பண்ணுறத கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல் பண்ண முடியும். இது ஃபஸ்ட்டு ஃபேஸ் பேக் ஆயில் நிறைய வரவங்க ஃபேஸ் பேக் போட்டுட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவரில் மறுபடியும் நமக்கு பழைய மாதிரி ஆயில் ப்ரொடக்ஷன் ஆகும். நான் இல்லைன்னு நான் சொல்லலை. பட் நீங்கள் இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணினீங்கன்னா கண்டிப்பாக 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 உங்களோட ஃபேஸில் இருக்கிற ஆயில் ப்ரொடக்ஷன் கம்மியாகும். இதை நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருக்காங்க, ஈவன் நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன். அதனால் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் டோனராக நான் ரோஸ் வாட்டர் யூஸ் பண்ணுறேன், நீங்கள் என்ன டோனர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. டே டைமாக இருந்தால் மாய்ஸ்சரைசர் கண்டிப்பாக முல்தானி மெட்டி யூஸ் பண்ணுறவங்க மாய்ஸ்சரைசர் யூஸ் பண்ணணும். ஏன்னா முல்தானி மெட்டி ஃபேஸை ட்ரை ஆக்கும். அப்போ மாய்ஸ்சரைசர் நீங்கள் என்ன ஸ்கின்னாக இருந்தாலும் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணிவிட்டு டோனர் மாய்ஸ்சரைசர் அப்ளை பண்ணிவிட்டு சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணிக்கோங்க. சன்ஸ்க்ரீன் ரெகுலராக ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஸ்கின்னில் இருக்கிற பிக்மெண்டேஷன் இன்றைக்கி இல்லைனாலும் ஃப்யூச்சரில் நிறைய பேருக்கு ஒரு நாற்பது வயசானவங்களுக்குலாம் நீங்கள் நிறைய பேருக்கு ஃபேஸில் அந்த சீக்ஸில் பார்த்தீங்கன்னா கன்னத்தில் வந்து ரெண்டு ரவுண்ட் இருக்கும் இல்லை, மூக்கு ஓரத்தில் வந்து நிறைய பேருக்கு பிக்மெண்டேஷன் இப்போ வருது. ரீசெண்டாக இப்போ நிறைய பேருக்கு வருது வெயில் தாக்கத்தினால. அதனால் நீங்கள் எல்லாருமே சன்ஸ்க்ரீன் அப்ளை பண்ணுங்கள். ஸ்கின்னை நல்லா பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க, நல்லா ஃப்ரூட்ஸ் சாப்பிடுங்க, ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க, ஹேரையும் ஹெல்த்தியாக வச்சுக்கோங்க. இன்டேக்காக எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அதே அளவு ஸ்கின்னையும் ஹேரையும் அழகாக நேச்சுரலாக பார்த்துக்கோங்க. அண்ட் இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Video first time பார்க்குறவங்க வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற லைக் தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் பண்ணுறதுக்கு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட்டில் ட்ராப் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் எல்லாரோட கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணுவேன். Thank you. Next ஒரு சூப்பரான வீடியோவில் மீட் பண்ணலாம். Until then, tata, bye bye, see you.